ராஜி போலீஸ் ஆனதுக்கப்புறம் தன்னோட சித்தப்பா சக்திவேல் மேலே முதல் கேஸை ஃபைல் பண்ணுனா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினச்சிங்கன்னா வாங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவில் எப்படியோ எக்ஸாம் எல்லாம் நல்ல முறைக்கு எழுதி முடிச்சுட்டு ராஜியும் கதிரும் இங்கே வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு பக்கமாக ஆனதுக்கு அப்புறமா எஸ்ஐ எக்ஸாமோட ரிசல்ட் வந்துடுச்சு அப்படின்னு பேப்பரில் நியூஸ் பார்க்குறாங்க. அப்போ கதிர் சொல்கிறாரு ராஜி கிட்ட, ராஜி உன் ஹால் டிக்கெட் எடுத்துட்டு வா, நம்பர் சொல்லு, சீக்கிரமாக போட்டு பார்க்கலாம் என்ன ஆச்சு ரிசல்ட்டுன்னு அப்படின்னு சொன்ன உடனே ராஜியும் தன்னோட ஹால் டிக்கெட்டில் இருக்கிற நம்பரை சொல்கிறாங்க. அதை போட்டு பார்த்த உடனே அப்படியே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்து இன்ஸ்பெக்டர் ஆயிட்டாங்க ராஜி. அப்போ இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த ராஜியை பேட்டி எடுக்கிறதுக்காக அங்கே பத்திரிக்கைக்காரங்க எல்லாருமே பாண்டியன் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ பாண்டியன் யாரு, என்ன, எதுக்கு வந்திருக்கீங்க நீங்கள் எல்லாம் என் வீட்டுக்கு அப்படின்னு கேட்குறாரு பத்திரிக்கைக்காரங்களை பார்த்துட்டு. அவங்க சொல்கிறாங்க, சார் உங்கள் வீட்டில் ராஜின்னு ஒரு பொண்ணு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்கல்ல எஸ்ஐ எக்ஸாமில், அவங்கள பேட்டி எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் ஒரே அதிர்ச்சி ஆகிறாரு. யாருப்பா நீங்கள் வீடு தப்பாக வந்திருப்பீங்க, இது என் வீட்டில் அப்படி யாரும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கிற அளவுக்கு எக்ஸாம் எழுதுன மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. உடனே அந்த பத்திரிக்கைக்காரங்க சொல்கிறாங்க, ஐயா இது பாருங்க உங்கள் மருமக தானே ராஜி அப்படின்னு அதில் வந்திருக்க ஒரு பத்திரிக்கைக்காரர்காரர் கேட்குறாரு ராஜியோட ஃபோட்டோவை காமிச்சு. உடனே பாண்டியன் அதிர்ச்சி ஆகிறாரு. ஆமாம் இது ஏன் மருமக தான், இது எப்படி என்ன சாத்தியம், எனக்கே இது ஒன்றும் புரியலையே, ஏய் கோமதி இங்கே வாடி வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. உடனே கோமதியும் கிச்சனில் இருந்து தன்னோட முந்தானையால் கையை தொடச்சிட்டே சேலையில் வெளியில் வர்றாங்க. ஐயோ யாருங்க இவங்கெல்லாம், எதுக்கு இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு ஒன்றும் புரியாதவங்களா பாண்டியனுக்கு பின்னாடி நின்றுட்டே கேட்குறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அதுதாண்டி எனக்கும் புரியலை, எங்க உன் துரை கடைசியாக பெத்தையே அவன் அவனும் அவன் பொண்டாட்டியும் என்னமோ அவன் பொண்டாட்டி போலீஸ் ஆகிட்டான்னு இவங்க எல்லாம் பேட்டி எடுக்க வந்திருக்காங்களாமா அப்படின்னு சிடு சிடுன்னு முகத்தை வச்சுட்டு கேட்குறாரு கோமதி கிட்ட. உடனே கோமதியும் சொல்கிறாங்க, என்னங்க கதிர் இப்போதான் ஏதோ டெலிவரி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போனான், ராஜியும் டியூஷன் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு வெளியில போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க கோமதி. உடனே பாண்டியன் சொல்றாரு, ஏய் அந்த துரைக்கு ஃபோன் பண்ணி முதல்ல அவனை வர சொல்லு, அவன் பொண்டாட்டியையும் கூட்டிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பாண்டியன். அங்க வெளியில ராஜியும் கதிரும் தான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்துல தன்னோட வாழ்த்துக்களை சொல்றாரு கதிர் தன்னோட மனைவி ராஜி கிட்ட. உடனே ராஜியும் இதெல்லாம் சரிங்க, ஆனா இதுல இன்னொரு சிக்கல் இருக்கே, இதை பத்தி மாமா கேள்விப்பட்டா எப்படி வேலைக்கு விடுவாரா, குடும்பத்துல அடுத்து நடக்க போற பிரச்சனையெல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கதிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ராஜி. உடனே கதிர் சொல்றாரு கெத்தா, ராஜி என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்குமே பயப்படக்கூடாது அப்பா பிடிவாதமா அவரோட வழிக்கு எல்லாரும் வரணும்னு நினைக்கிறது அவரோட தப்பு தானே. நீ உன்னோட ஆசையை சின்ன வயசுலேருந்து கனவை நீ நிறைவேற்றுறதுக்காக கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு முன்னேறி எப்படியோ அச்சீவ் பண்ணிட்ட. இதுக்கப்புறமும் அவர் உன்னை போவேன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். நீ பயப்பட வேண்டாம், சரி நட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அங்கே பைக்கு ஏற ஸ்டார்ட் பண்ணுறாரு கதிர். உடனே கோமதி கிட்ட இருந்து கால் வருது. உடனே கதிர் சொல்கிறாரு, என்னமோ அம்மா தான் கால் பண்ணுறாங்க, ஒரு நிமிஷம் இரு ராஜி, என்னன்னு கேட்டுட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ராஜியும் ம் சரிங்க கேளுங்க அப்படின்னு இறங்கிக்கிறாங்க பைக்கில் இருந்து. அப்போ பைக்கை நிறுத்திட்டு ஹெல்மெட்டை கழட்டிட்டு பேசுகிறாரு கதிர். ஆ மா சொல்லுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கோமதியும் டேய் எங்கடா அந்த ராஜி, என்னடா வேலை பண்ணி வச்சிருக்கீங்க, இங்கே நம்ம வீட்டுக்கு முன்னாடி பத்திரிக்கைக்காரங்க எல்லாம் கூட்டமாக வந்து நிற்கிறாங்க, உன் அப்பா வேற சத்தம் போடுறாரு, சீக்கிரம் வாடா, எனக்கு ஒன்றுமே புரியலை, கையும் ஓடலை காலும் ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க கோமதி. உடனே கதிர் சொல்கிறாரு, ராஜி உன்னை பேட்டி எடுக்கிறதுக்கு பத்திரிக்கைக்காரங்க வந்திருக்காங்களா நம்ம வீட்டுக்கு முன்னாடி, ச்சே கலக்கிறப்போ வா போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, என்னங்க பத்திரிக்கைக்காரங்க முன்னாடி மாமா ஏதாவது கோபப்பட்டு ஆவேசத்தில் திட்டிட்டாருன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, ஏய் ராஜி அதை நம்ம பார்த்துக்கலாம், நீ ஏறு முதல்ல. இவ்வளவு பெரிய சாதனை பண்ணிட்டு பயந்து பயந்து ஏன் நீ பேசுகிற ராஜி, முதல்ல போலீஸ் ஆகிறதுக்கு என்ன வேணும் தெரியுமா, தைரியம் வேணும், அதை முதல்ல வளர்த்திக்க, முதல்ல ஏறு, என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், என் அப்பாவா நானான்னு பார்த்து ரெண்டில் ஒரு முடிவு பண்ணிக்கலாம், இப்போ ஏறு ஏறு சீக்கிரம் போகலாம், அங்கே நிறைய பத்திரிக்கைக்காரங்க உனக்கு வேண்டி தான் பேட்டி எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க
அப்படின்னு கதிர் ராஜி கிட்ட சொல்றாரு. உடனே ரெண்டு பேரும் பைக்ல ஏறி வீட்டை நோக்கி போறாங்க. அங்க வீட்டுக்கு முன்னாடி இறங்கி ராஜி போகும் பொழுதே பத்திரிக்கைக்காரங்க அப்படியே ஓடி வந்து ராஜி கிட்ட பேட்டி கேட்குறாங்க. மேடம், நீங்க தானே எஸ்ஐ எக்ஸாமில் தமிழ்நாட்டிலேயே முதல் மார்க் எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இப்போ சின்ன வயசுலேருந்து எப்படி நீங்கள் ஒரு போலீஸ் ஆகணும்னு உங்களோட எய்ம் எப்படி வந்துச்சு, உங்களுக்கு யார் ரோல் மாடல் அப்படின்னு நிறையா கொஷின்ஸ் கேட்குறாங்க ராஜி கிட்ட. இதை எல்லாத்தையுமே முறைச்சிட்டே பின் கையை கட்டிட்டு அப்படியே அங்கே இருக்கிற தூணில் கையை வச்சுட்டே நின்றுட்டு பார்க்குறாரு பாண்டியன். ராஜிக்கு இங்கே வாயே திறக்க வரமாட்டேங்குது, அப்படியே நாக்கெல்லாம் வறண்டு அப்படியே ஒளர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அங்கே நின்றுட்டு பாண்டியன் முறைக்கிற முறைப்பில் அப்படியே பயந்து போய் அதிர்ந்து நிற்கிறாங்க ராஜி. அப்போ பத்திரிக்கைக்காரங்க நிறைய கேள்விகள் மாற்றி மாற்றி கேட்கும் பொழுது கதிர் சொல்கிறாரு, ராஜி பயப்படாமல் எதுவாக இருந்தாலும் போல்டாக பதில் சொல்லு, ஏன்னா இது எல்லாம் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறது அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சரி கதிர் தான் பக்கத்தில் இருக்காரே, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தில் பத்திரிக்கைக்காரங்க கேட்குற கேள்விக்கு எல்லாம் ஒவ்வொன்றா பதில் சொல்லி முடிக்கிறாங்க ராஜி. முடிச்சுட்டு அவங்க பாண்டியன் கிட்டையும் கேட்குறாங்க, சார் நீங்கள் ஒரு பரவாயில்ல, ஒரு பொண்ணாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்கள் மருமகளாக ஆனதுக்கு அப்புறமும் எப்படி தைரியமாக போலீஸ் பரீட்சைக்கு எழுதுறதுக்கு விட்டு அவங்கள இந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்களே, பரவாயில்ல, கங்க்ராச்சுலேஷன் சார். ஏன்னா நீங்கள் தான் இந்த குடும்பத்தோட மூத்தவர், உங்களோட ஆதரவு இருந்தங்காட்டி தான் இந்த அளவுக்கு இவங்கனால இந்த பரீட்சையில் சாதிக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க.
உடனே கோமதி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அச்சச்சோ இவரை பற்றி தெரியாமல் பத்திரிக்கைக்காரங்க எல்லாரும் இப்படி போட்டு சொல்கிறாங்களே, இவர் முதல்லையே சாமி ஆடுவார், இதில் சலங்கையை வேற இவங்க கட்டி விடுறாங்க, என்ன ஆக போகுதோ, இந்த பாவி புள்ள ராஜியும் இந்த கதிரும் என்ன திருட்டு வேலை பண்ணி எப்போ பரீட்சை எழுதுனாங்க, எப்படி செலெக்ஷன் ஆனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க கோமதி தனக்குள்ளேயே. அப்போ பாண்டியன் பத்திரிக்கைக்காரங்க முன்னாடி சொல்கிறாரு, இதை பற்றி நான் எந்த கருத்துமே சொல்ல விரும்பலைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நன்றி, என் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நான் எதுவுமே கொடுத்து அனுப்பாமல் பழக்கம் இல்லை, கோமதி இவங்க எல்லாரையுமே காஃபி சாப்பிட்டு போக சொல்லு அப்படின்னு உம்முன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு பாண்டியன். பின்னாடியே பேகை மாட்டிட்டு ராஜி ஒன்றுமே தெரியாதவங்கள மாதிரி பவ்யமாக உள்ளே வ வர்றாங்க. அதுக்கு பின்னாடியே கதிரும் ரொம்ப சந்தோஷத்தில் உற்சாகத்தில் ஜாலியாக வர்றாரு. எப்படியோ ராஜி நினச்ச மாதிரி போலீஸ் ஆகிட்டா, அவளை ஆக்க வச்சுட்டோம் அப்படிங்கிற சாதிச்ச ஒரு கெத்தில் உள்ளே வர்றாரு கதிர். உடனே உள்ள அவங்க ரூம்குள்ளே போகிற அவங்க ரெண்டு பேர்த்தையும் பாண்டியன் ஹாலில் அங்கே சேர்ல உட்காந்துட்டே, ஏய் என்ன நீங்கள் பாட்டுக்கு ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டுருக்கீங்க, என்ன பெரியவன் ஒருத்தன் இங்கே உட்காந்துருக்கேன், இத்தனை நடந்திருக்கு, அதை பற்றி ஏதாவது சொல்லலாம் பேசலாம்னு உங்களுக்கு ஏதாவது அபிப்பிராயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. உடனே கதிர் சொல்கிறாரு, இனி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, அதுதான் எல்லாம் தெரிஞ்சிருச்சே, பத்திரிக்கைக்காரங்க எல்லாரும் உங்கள் முன்னாடி தானே சொன்னாங்க ராஜி எஸ்ஐ எக்ஸாமில் தமிழ்நாட்டிலேயே முதல் மார்க் எடுத்திருக்கான்னு, என்ன உங்களுக்கு திரும்ப திரும்ப சொன்னாதான் புரியும்னா அதை நாங்களும் ஒரு டைம் வேணா சொல்கிறோம் அப்படின்னு தெனாவிட்டா பதில் பேசுகிறாரு கதிர். உடனே பாண்டியனுக்கு கோபம் வந்து, ஏய் கோமதி இங்கே வாடி அப்படின்னு சத்தம் போடுறாரு. உடனே கோமதியும் என்னங்க அப்படின்னு ஒன்றும் தெரியாதவங்கள மாதிரி வந்து நிற்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஏய் இவனுக்கு வாய் வர வர ரொம்ப ரொம்ப நீளமாகிட்டே வருது, அடக்கி வைக்க சொல்லு, அப்புறம் இந்த பாண்டியன் யாருன்னு காமிக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு பாண்டியன். உடனே கதிரோ, ஆமாம் ஆமாம் நமக்கு நானே ராஜா நானே மந்திரின்னு எல்லாரும் நம்ம பேச்சையே கேட்கணும்னு நினச்சா மற்றவங்களுக்குன்னு ஒரு சுயமா ஒரு ஆசை பாசம் இது லட்சியம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு உங்கள் வீட்டுக்காரருக்கு நினப்பு இருந்தா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு வாய் நீளம்னே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பதில் பேசுகிறாரு. இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்த உடனே ரூம்குள்ள இருந்த செந்தில், மீனா, சரவணன், தங்கமயில்னு எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ சரவணன் சொல்கிறாரு கதிர்கிட்ட, டேய் கதிர் நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா? அப்பா கிட்ட. டேய் எப்படிரா ஏன் வீட்டுக்கு தெரியாமல் இத்தனை வேலை பண்ணியிருக்கீங்க, ராஜி ஏன் ராஜி இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சரவணனும். உடனே கோமதி கேட்குறாங்க, ஏய் வாய் திறந்து சொல்லுடி ராஜி, உங்ககிட்ட தானே உன் மாமா கேட்டுட்டு இருக்காங்க, பதில் சொல்லு, ரெண்டு பேரும் இப்படியே எதிர்த்துட்டு வீட்டை எதிர்த்துட்டு எல்லா செயலும் செய்யலாம்னு நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் திட்டுறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, அது வந்துட்டு நாங்கள் அன்னைக்கு சென்னை போனோம்ல, அதுதான் கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம்ல, அது உண்மையில கல்யாணத்துக்கு இல்லை மாமா, நான் எக்ஸாம் எழுதுறதுக்காக தான் கதிர் மாமா கூட்டிகிட்டு போனார், அதனால தான் மாமா நீங்கள் சொன்னால் திட்டுவீங்கன்னு சொல்லலை உங்ககிட்ட அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இப்போ என்னப்பா இப்போ என்ன தெரியாமல் போச்சா? நீங்கள் அப்போதைக்கு மூடி மறைச்சாலும் இந்த விஷயத்த தெரியாமையா போயிடும். சரி இப்போ பாஸ் ஆகிட்டேன், அடுத்த அபிப்பிராயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக கேட்குறாரு பாண்டியன். உடனே கதிர் சொல்கிறாரு, அடுத்த அபிப்பிராயம் இதில் என்ன இருக்குது, டியூட்டியில் ஜாயின் பண்ண வேண்டியது தான், அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வந்துடுச்சு, இனி சீக்கிரம் ஜாயின் பண்ண வேண்டியது தான், டேட் கூட நம்ம சொன்னோன்னா அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க எந்த டேட்டில் ஜாயின் பண்ணுறோங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கதிர். உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஏய் கோமதி, இவன் பரீட்சை எழுத போனதே தப்புன்னு சொல்கிறேன், இவன் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுற அளவுக்கு யோசிச்சு பேசுகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, இதில் தப்பு ரைட்டுன்னு முடிவெடுக்கிறதுக்கு நீங்கள் யாரு? அது ராஜி சம்மந்தப்பட்ட விஷயம், அவளோட புருஷன் நான், எனக்கு தெரியும் என்ன முடிவு எடுக்கணும்னு, அவளுக்கு என்ன விருப்பமோ அதை அவள் விருப்பப்படி பண்ணட்டுன்னு நானே விட்டுட்டேன், நீங்கள் மாமனாராக இருந்துட்டு அவளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்புப்பா அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஏப்பா செந்திலு, ஏப்பா சரவணா, இவன் உங்களை விட எல்லாம் சின்னவனாக இருந்தாலும் இவனை பார்த்து கற்றுக்குங்க, ஏன்னா எப்படி நாளைக்கு நீங்களும் என்னை எதிர்த்து பேசிட்டு ஒரு செயல் செய்யணுங்கிறதுக்கு இவன் தான் முன்னுதாரணம், இந்த துரை தான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு கதிரை. உடனே செந்திலும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரவணன், டேய் செந்தில் என்னடா நீயும் இப்படி பேசுகிற, அப்பா கிட்ட கவுண்டர் டாக் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. உடனே செந்திலும், பின்ன என்னன்னா அவன் ராஜி எவ்வளவு கஷ்டப்பட்டு பரீட்சை எழுதி பாஸ் ஆகியிருக்கா, அதுக்கு மதிப்பு கொடுத்து அவ தான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாள்ல, அவன் புருஷன் கதிரும் அவளை எப்படியாவது போலீஸ் ஆக்கணும்னு தானே இத்தனை கஷ்டப்பட்டு பரீட்சை எழுத வச்சு அவளும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து பாஸ் ஆயிருக்கா, இதெல்லாம் சின்ன விஷயமா, அதுக்கு மதிப்பு கொடுக்காம தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி அப்பா வேலைக்கே போகக்கூடாதுன்னு பேசிட்டு இருந்தா அப்புறம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் சொல்றாரு. உடனே மீனா சொல்றாங்க, ஏய் செந்தில், இதை பத்தி இப்படி பேசக்கூடாது, உங்க அப்பா முன்னாடி போல்டா முன்னாடி பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே செந்தில் சொல்றாரு, ஐயோ அவர் முன்னாடி எனக்கு பேசுறதுக்கு பயமா இருக்கு மீனா அப்படின்னு அவரும் ஒதுங்கிக்கிறாரு. உடனே கோமதி சொல்றாங்க, ஏய் ராஜி சொல்லுடி, மாமா கிட்ட சொல்லு, நான் அந்த வேலைக்கு போகல, உங்களுக்கு பிடிக்காத வேலைக்கு போகலன்னு, அவன் தான் முட்டாள்தனமா அவங்க அப்பாவை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கான்னா அவனுக்கு ஜால்ரா தட்டுற மாதிரி நீயும் அமைதியாவே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ராஜியை பிடிச்சி உலுக்கி விடுறாங்க. உடனே ராஜியும் சரி மாமா உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வேலைக்கு போகலை அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்றாரு, அதெல்லாம் முடியாது ராஜி, நீ வேலைக்கு போறது உறுதி அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் அப்படியே அதிர்ச்சியாகி எந்திரிச்சு நிற்கிறாரு. அப்ப கோமதி, இந்த வீட்டில் இவனுக்கும் இவன் பொண்டாட்டிக்கும் இடம் கிடையாது, வெளியில போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பாண்டியன். உடனே கதிர் சொல்றாரு, அதுதான் உங்க விருப்பம்னா அதுக்கு நாங்க ஒன்றும் இது பண்ண முடியாது, சரி ராஜி எடு துணிமணி எல்லாம் பேக் பண்ணிட்டு நம்ம வெளியில போய்க்கலாம், வெளியில போய் அங்க ஒரு ரூம் எடுத்து இருந்துட்டு நீ பாட்டுக்கு நீ வேலைக்கு போ, நான் பாட்டுக்கு நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வேக வேகமா ரூம்குள்ள போய் ராஜியோட துணிமணிகளையும் தன்னோட துணிமணிகளையும் பையில எடுத்து போட்டுட்டு வா ராஜி போகலாம் அப்படின்னு ராஜியோட கையை பிடிச்சு வெளியில இழுத்துட்டு போறாரு.
ராஜிக்கு என்னவோ இங்கே வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு மனசே இல்லை. திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகிறாங்க. ஒரு மாதிரி அழுகிற மாதிரி கோமதியை பார்த்துட்டே போகிறாங்க ராஜி. இங்கே பாண்டியன் வீட்டுக்கு பத்திரிக்கைக்காரங்க வந்ததும் இங்கே நடந்ததும் பாண்டியன் கதிரையும் ராஜியையும் வெளியில் போக சொன்னதும் எல்லாமே சத்தமாக பேச்சுவார்த்தை நடந்ததில் காதில் கேட்டுட்டு அங்கே வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு முத்துவேல் சத்தம் போடுறாரு. டேய் பாண்டியா வெளியில வாடா, என்ன நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு உன் பையனை விட்டு என் பிள்ளைய கூட்டிட்டு போய் தாலி கட்டி கல்யாணம் பண்ணுவீங்க, இப்போ பிடிக்கலைன்னா என் பிள்ளைய வீட்டை வீடு வெளியில துரத்துவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. உடனே கதிர் சொல்றாரு, டேய் மரியாதை கெட்டுரும், எங்களுக்கு எங்க அப்பா தான் சாமி, நீ நினைக்கிற மாதிரி இதுதான் சமயம்னு எங்க அப்பாவையும் என்னையும் பிரிச்சு உன்னோட நாடகத்தை எங்ககிட்டயே காமிக்கலான்னு பாக்குறியா, அதுக்கெல்லாம் இந்த கதிர் ஒன்றும் ஏமாளி கிடையாதுடா அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்றாங்க, எங்களுக்கு எங்க வாழ்க்கையையும் எங்க வீட்டையும் பார்த்துக்க தெரியும், உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு முத்துவேலுக்கு பதிலடி கொடுக்குறாங்க ராஜி.